அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிக்க முடியாதென நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் அதிகரிப்பு கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு நிதி கையிருப்பில் இல்லை என அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசு வருமானம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னரே அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என நிதியமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. புதிய வரி தொடர்பில் முன்வைக்கப்பட்டு வரும் கேள்விகளுக்கு அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் விரிவான பதில் வழங்கப்படும் என நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். சபையில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வரி தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சபையில் கேள்வி எழுப்பினாலும் இதற்கு முன்னர் பல தடவைகள் நான் இத்தகைய அவரது கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளேன். நாடாளுமன்ற வழிவகைகள் தொடர்பான தெரிவுக்குழு மூலம் அது தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை தொடர்பான விரிவான பதிலொன்றை நாம் விரைவில் சபையில் முன்வைக்க உள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய அனைத்து கேள்விகளுக்குமான விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதனைத் தவிர அது தொடர்பில் விவாதத்துக்கு செல்ல வேண்டுமானால் எதிர்க்கட்சித் தலைவர் அதை மேற்கொள்ள முடியும். அதேவேளை வங்கிகள் மற்றும் நிதி தொடர்பில் நாம் பதில்களை வழங்கும் போது அதற்கான சட்டங்களை பின்பற்ற நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக துறைமுகங்கள் துறை அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவும் பொதுச் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்காவும் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற கட்சியினது ஒரு பிரிவினரின் நிறைவேற்றுக் குழுவால் இவர்களது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையில் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இலங்கை மன்றக் கல்லூரியில் இடம்பெற்ற கட்சியின் அரசியல் பீட கூட்டத்தின் போது நிமால் ஸ்ரீபால டி சில்வா பதில் தலைவராகவும் துமிந்த திசநாயக்க பதில் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் உத்தியோக விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கை வருகின்றார் என கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இலங்கை விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு பங்குடைமையின் பரந்தளவான விடயங்கள் குறித்து இலங்கை தலைமைத்துவத்துடன் முக்கிய சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கெல அமைச்சராக இருந்தபோது அவருக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது நபர் ஒருவரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்கெல அமைச்சராக இருந்த காலத்தில் அமைச்சினால் அவருக்கு இரண்டு உத்தியோகபூர்வ வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் அமைச்சர் பதவியை இழந்ததன் பின்னர் வாகனங்களை மீள ஒப்படைக்காமல் முறைகேடாக அவர் பயன்படுத்தியுள்ளதாக கெஹலிய ரம்புக்கெல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கெஹலிய ரம்புக்கெலவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வவுனியா மற்றும் அதனை சூழவுள்ள பல பகுதிகளில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டதை உணரக்கூடியதாக இருந்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் சேதங்கள் ஏதும் ஏற்படாத நிலையில் மக்கள் தங்களது வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் சில நொடிகள் பலத்த சத்தத்துடன் அதிர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். தமது வாழ்க்கையில் முதல் முறையாக இவ்வாறு அனுபவத்தை உணர்ந்ததாக பலர் தெரிவித்துள்ளார்கள். இலங்கையில் வவுனியாவை அண்மித்த பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு இரண்டு புள்ளி மூன்று மெக்னிடியூட் அளவிலான நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. மகந்தனராவ, ஹக்மன மற்றும் பல்லேகல நில அதிர்வு நிலையங்களில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுவெல ரணால பிரதேசத்தில் தனியார் பேருந்தும் மாணவர் பேருந்தொன்றும் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து லபுகம நோக்கி மாணவர்கள் ஏற்றிச் சென்ற மாணவர் பேருந்தும் எம்பிலிப்பிட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த மாணவர்கள் உட்பட சுமார் முப்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்த முயற்சித்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ககதுருவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ககதுருவ போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் இருபத்தி மூன்று வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முறைப்பாடு பதிவு செய்வதற்காக இரண்டு பேர் புதன்கிழமை காலை ஐந்து நாற்பது மணியளவில் ககதுருவ போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார்கள். இதன்போது கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது கான்ஸ்டபிள் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்த அதிகாரியை எழுப்பியதினால் கோபமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கான்ஸ்டபிளை தகாத வார்த்தையால் திட்டி துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீஸ் உத்தியோகத்தர் அவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட வேளை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ஒருவரே நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை சுன்னாகம் போலீசார் சுற்றி வளைத்து நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள். இரண்டு லட்சம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் ஆறாயிரம் மில்லி லிட்டர் கசிப்பு என்பனவும் இதன்போது மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த நபரை மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உறுதியளித்தபடி கோரிக்கைகளை வழங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாதாரண மீள் மதிப்பீடு நடவடிக்கைகளிலிருந்து விலக நேரிடும் என அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆசிரியர்கள் தொழில்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தற்போதைய சந்ததியினர் அதனை பொருட்படுத்தாமல் தமது கல்வித் தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை சம்பள பிரச்சினை தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல் சாதகமாக அமைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினைக்குரிய தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்படும் என அதன் இணைத்தலைவர் தம்மிக்க பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். தபால் முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலையை நூறு ரூபாவாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனுச பல்பிட்ட தெரிவித்துள்ளார். இதற்காக திரைசேரியின் அனுமதிக்காக காத்திருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பதினைந்து ரூபாவாக இருந்த முத்திரையின் குறைந்தபட்ச விலை தற்போது ஐம்பது ரூபாவாக உள்ளது. தபால் திணைக்களம் தொடர்ச்சியாக நஷ்டமடைந்து வருவதனால் இந்த தீர்மானத்தை எடுக்க நேரிட்டுள்ளதாக அனுஷ பல்பிட்ட தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் பாரியளவில் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்ந்து செயற்படுத்துவது கடினமாகும் என மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும், ஆனால் தேவையில்லாமல் அதிகபட்சம் குறைக்கப்படக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவண சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் மின்சார சபை ஓரளவு லாபம் ஈட்டினால் அடுத்த ஆறு மாதங்களுக்கு அதன் பயனை நுகர்வோர் பெற வேண்டும் என்றும் தற்போது இருப்பது போல மின்சார சபை லாபம் ஈட்டும் அமைப்பல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். புதிய மின்சார சட்டம் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு இல்லாதிருந்தால் புதிய சட்டத்தின் மூலம் மின்சாரத்துறை மிகவும் மோசமான நிலைக்கு சென்றிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சாரத்துறையை பாதுகாக்கவும் நாட்டு மக்களை வஞ்சிக்கும் சூழலை உருவாக்கும் முயற்சிகளை முறியடிக்கவும் நாட்டை நேசிக்கும் அனைவரும் மிகுந்த கவனத்துடன் பாடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளோர் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் சுமார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்னசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில தரப்பினர் இலங்கைக்கு பணம் அனுப்ப வேண்டாம் என கூறிய போதிலும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் இவ்வாறாக பணம் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சுமார் இரண்டு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் கடந்த ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக இலங்கை விட்டு வெளியேறியிருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.